ஒரு நபர் கேட்டிருக்கார் தலைவர் பார்த்து, சார் நீங்க பத்திரிகை நிருபராக நடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா எனக்கும் ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்ல தலைவர் சொன்னாராம், பத்திரிகை துறையில் தர்மம் என்றால் என்ன, அதாவது உண்மை செய்திகளை எப்படி இருக்க வேண்டும், பொய்யான செய்திகள் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் தெல்ல தெளிவாக நம்ம வந்து அந்த படத்தில் சொல்லணும் அப்படின்னு சொன்னாராம். அப்படியாப்பட்ட அற்புதமான திரைப்படம் தான் என்ன படம்? சந்திரோதயம். அந்த திரைப்படத்தை ரொம்ப அழகாக இயக்கியிருப்பார் மரியாதைக்குரிய இயக்குனர் கே சங்கர் சார். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. அப்பொழுது தலைவருடைய மேக்கப் ரூம்ல இருந்து ஒரு நபர் என்ன பண்ணாரு, ஒரு பெண்ணை கூப்பிட்டு வராரு. அப்போ எதிர்க்க யார் வராங்கன்னா மரியாதைக்குரிய ரவீந்திரன் சார். தலைவர் என்ன பண்ணாரு, ரவீந்திரன் இங்க வாங்க வாங்க, அதாவது என்னைக்கோ நடக்க போறத கடவுள் நமக்கு முன்கூட்டி சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்றீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதாவது ஒரு முறை நம்ம bengaluru ஷூட்டிங் போகும்போது அந்த bengaluru ல ஒரு சின்ன பொண்ணு என்னை பார்த்து, சார் உங்க படத்துல நடிக்க சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் என்ன சொன்னேன், முதல்ல படி, அதன் பிற்பாடு நடி அப்படின்னு சொன்னேன். அந்த பெண்மணி தான் இவங்கன்னு சொல்ல அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவங்க யார் தெரியுமா? மரியாதைக்குரிய பாரதி மேடம்.